அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு 12வது தராவி முடித்துவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நம்மை ரமதானுடைய மாதத்திலே அவனுடைய எல்லா விதமான அருளையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்து கொள்வோமாக. இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே சூரத்துல் பனி இஸ்ராயில், சூரா கஹஃப் ஓதப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை தன்னுடைய குடும்பத்தார்கள், தன்னுடைய மக்களுக்கு சொன்னது பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல பயங்கரமான அவதூறுகள், பயங்கரமான கொடுமைகள், இன்னல்கள் இதெல்லாம் கட்டவிழ்த்து விட்டாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. மக்கள் இனிமே வாழ முடியாது அப்படின்ற ஒரு சூழல் வந்ததற்கு பிறகு முஸ்லிம்களை அல்லாஹ் தஆலா ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு போக சொன்னான். முதல் ஹிஜ்ரத்து அபிசீனியாவுக்கு போனாங்க. ரெண்டாவது ஹிஜ்ரத்து பெரிய ஹிஜ்ரத் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனாங்க. மதீனாவுக்கு போனதற்கு பிறகும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது பொய்யனாக ஆக்க வேண்டும், எப்படியாவது அவர்களுடைய அந்த தாவா பணியை முடக்கிவிட வேண்டும் என்பதற்காக பயங்கரமாக இன்னல்களை கொடுத்தார்கள். மதீனால உள்ள பெரிய பெரிய யகூதிகளுடைய வேதங்களை கற்றறிந்த ஆலிம்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் போய் இந்த முஹம்மதை எப்படி நாம அடக்கலாம், இந்த முஹம்மத் தாவா செய்யக்கூடாது, தீனை பரப்பக்கூடாது, இவரை எப்படி நாம அவரை முடக்கி விடலாம் அப்படின்னு ஆலோசனைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. யகூதிகள்கிட்ட போய் அங்க இருந்த பெரிய பெரிய ராஹிபுகள், அறிஞர்கள், வேதங்களை, முந்தைய வேதங்களை கற்றறிந்தவர்களிடத்துல போய் கேட்டாங்க. அப்போ யகூதிகள்ல உள்ளவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவருடைய பிரச்சாரத்தை நீங்க உடக்கணும், அவ்வளவுதானே, இவர் உண்மையிலேயே நபியா இல்லையா அப்படின்றத சோதிச்சு பார்க்கறதுக்கு ஒரே ஒரு 3 கேள்வியை கேளுங்க அப்படின்னு சொல்லி அங்க உள்ள யூதர்கள்லாம் சொல்லி அனுப்புறாங்க குறைஷிகள்கிட்ட.
மூன்று கேள்வியை கேளுங்க. இந்த கேள்விக்கு உண்மையிலேயே பதில் சொன்னாருன்னு சொன்னா இவர் உண்மையிலேயே நபி, அப்படி இல்லைன்னா இவர் நபி இல்லை அப்படின்றது அவங்களுடைய கூற்று. ஏன்னா அந்த வேதங்கள்ல, முன்கூட்டிய வேதங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இவருக்கு தெரிந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். என்ன கேள்விகள்? மூன்று கேள்விகள். ஒன்னு, உயிரை பற்றி. யஸ்அலூனக அனிர் ரூஹ் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவர்கள் நபியே உங்களிடத்தில் ரூஹை பற்றி கேட்கிறார்கள், உயிரை பற்றி கேட்கிறார்கள், ஆன்மாவை பற்றி கேட்கிறார்கள். ஒண்ணு. ரெண்டாவது, சில வாலிபர்கள் முந்தைய காலத்துல பயங்கரமான கொடுங்கோலர்கள் ஆட்சி செய்ததன் காரணத்தினால அந்த நாட்டை விட்டு ஹிஜ்ரத் செய்து வேற ஒரு ஊருக்கு போனாங்க. போற வழியில சில இளைஞர்கள், அந்த இளைஞர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா, அந்த ஊர்ல நடந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியாம அந்த அரசனுடைய ஷிர்கு வைக்கக்கூடிய கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய அரசனுடைய அந்த அடக்குமுறை தாங்க முடியாம புரட்சி செய்தவர்களாக போராடி பார்த்தார்கள். போராடி வெற்றி கிடைக்கலன்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல இருந்து ஹிஜ்ரத் செய்து வேற இடத்துக்கு போகிற வழியில அல்லாஹ் தாலா ஒரு குகைக்குள்ள அவர்களை உள்ளே நுழைய வைக்கின்றான். பயங்கரமா மழை பெய்யுது அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால குகைக்குள்ள போறாங்க. குகைக்குள்ள போனவர்கள் 300 வருடமாக தூங்கி விடுகிறார்கள். இது குகைவாசிகளுடைய வரலாறு. இன்னைக்கு சூரத்துல் கஹ்ஃப் நம்ம ஓதுனோம் இல்லையா, அதுல குகைவாசிகளுடைய வரலாறு எல்லாம் சொல்லப்படுகிறது. ரொம்ப கழிச்சு ஒரு 300 வருடம் கழித்ததற்கு பிறகு அவர்களை அங்கிருந்து எழுப்பி ஊருக்குள்ள போய் பார்த்தா ஊர்ல எல்லாம் மாறி போயிருக்குது. அங்க உள்ள நாணயம் மாறி போயிருக்குது, கலாச்சாரம் மாறி போயிருக்கு. ஏன்னா எழுந்தவுடன் இப்பதான் நமக்கு தூங்கி முழிச்சோமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவங்களுடைய எண்ணம். ஆனா பார்த்தா கடகடண்டு நூற்றுக்கணக்கான வருடங்கள் ஓடிவிட்டன. இப்ப இவர்களுடைய இந்த செய்தியை குறித்து, முந்தைய காலத்தில் வாழ்ந்த இவர்களுடைய செய்தியை குறித்து இந்த முஹம்மது அவர்களுக்கு தெரிகிறதா என்பதை நீங்க கேளுங்க அப்படின்னு இரண்டாவது கேள்வியை கேட்டு அனுப்புனாங்க. மூன்றாவது கேள்வி, உலகம் முழுவதும் மேற்கிலிருந்து வடக்கு, மேற்கிலிருந்து கிழக்கு வரை உலகம் முழுவதுமாக ஆட்சி செய்த ஒருவர் துல்கர்னைன் என்கின்ற பெரிய ஆட்சியாளர். அந்த துல்கர்னைனை பற்றி கேளுங்க. இந்த மூன்று விஷயத்தை கேளுங்க. உண்மையிலேயே அவருக்கு தெரிந்திருந்தால் அவர் பதில் சொல்லுவார். அப்படி பதில் சொன்னார்னு சொன்னா அவர் உண்மையான நபி, அதை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். இல்லை என்றால் அவர் பொய்யர், நீங்க பொய்யை சொல்லி, ஏன்னா அவர் வந்து தோத்துருவார், உங்களுடைய பதில் தெரியாம முழிப்பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இது ரொம்ப புது விஷயமா இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மக்காவாசிகள் குரேஷியெல்லாம் நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சிட்டு நம்ம முஹம்மதை தோற்கடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறாங்க, முஹம்மது அவர்களே, சொல்லுங்க பாப்பா, 3 கேள்விக்கு பதில். முதலாவது கேள்வி ரூஹை பற்றி, ஆன்மாவை பற்றி சொல்லுங்க. இரண்டாவது கேள்வி குகைவாசிகளுடைய செய்திகளை பற்றி சொல்லுங்க. மூன்றாவது கேள்வி அந்த மன்னர், மிகப்பெரிய பரப்பளவை ஆண்ட மன்னர் பேர் என்ன, அவர் யாரு, எப்படிப்பட்டவர், அதை சொல்லுங்க. 3 கேள்வி கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ்க்கு வஹி வரல இல்ல, அதனால நான் நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. சொல்றாங்க, நான் நாளைக்கு சொல்றேன் பதில் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. நாளைக்கு சொல்றேன்னு சொல்லி அனுப்புனா நாளைக்கு அடுத்த நாள் வந்து பாக்குறாங்க, ரசூலுல்லாஹ்க்கு அந்த செய்தி இன்னும் கிடைக்கல, இறை செய்தி அல்லாஹ்விடத்திலிருந்து வரல இந்த பதில். ரெண்டாவது நாள் பாக்குறாங்க, கிடைக்கல. மூன்றாவது நாள் நாளைக்கு சொல்றேங்கிறாங்க, மூன்றாவது நாள் பாக்குறாங்க, வரல, செய்தி கிடைக்கல. நினைச்சு பாருங்க, அவ்வளவு பேரும் பெருமானாரை பொய்யன் என்று முத்திரை குத்துவதற்காக சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். ரசூலுல்லாவோடு இருக்கிற ஒரு சில பேர்கள் கூட இந்த பதிலை ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை என்றால் முர்த்ததாக ஆகிடுவார்களோ என்கின்ற ஒரு சூழ்நிலை. நபி என்றால் அதற்கு ஆன்சர் சொல்லி ஆகணும்ல, சொல்ல முடியாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கல. இப்படியே நாள் ஓடுது, 2 நாள், 3 நாள், 4 நாள், இப்படியே 15 நாட்களாக அல்லாஹ்விடத்திலிருந்து வஹி வரவில்லை, வஹி வரவில்லை, வஹி தடைப்பட்டது. வஹி தடைப்பட்டு 15 நாட்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. என்ன பண்றது, என்ன அவ்வளவு பேருக்கு பதில் சொல்லணுமே, என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி ஒரு விதமான ஒரு சங்கடத்திற்குள்ளாகி விடுகின்றார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா வஹியை 15 நாள் கழிச்சு 16வது நாள் வஹியை அல்லாஹ் தஆலா இறக்குறான். அந்த வஹியில் அல்லாஹ் சொல்றான், வலா தகூலன்ன லிஷைஇன் இன்னி ஃபாயிலுன் தாலிக கதா. நபியே, நாயகமே, நீங்க எந்த ஒரு செய்தி வந்தாலும் அந்த செய்தியை நீங்களா நாளைக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்து இல்ல ஐயஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லி, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நான் சொல்றேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்றதுக்காக அந்த இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் என்கின்ற அந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த முழு உம்மத்திற்கும் இது பற்றிய இன்ஷா அல்லாஹ்வினுடைய தாற்பயமும் அதனுடைய மதிப்பும் உணர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் என்ன செஞ்சான், அல்லாஹ் 15 நாட்களாக வஹியை தடைப்பட்டு வைத்திருந்தான்.
நினைத்து பாருங்கள். அதற்கு பிறகு இந்த 3 கேள்விக்கும் பதில் கிடைக்கின்றது. அந்த பதிலை சொன்னதற்கு பிறகு அவர்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அவர்கள் தோற்று போகின்றார்கள். இது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்ஷா அல்லாஹ் அப்படின்ற வார்த்தை எவ்வளவு வலிமை மிக்கது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வஹியை தடை செய்திருக்கிறது என்று சொன்னால், தடுத்திருக்கிறது என்று சொன்னால், நாம இன்னைக்கு சாதாரணமா இன்ஷா அல்லாஹ்வை யூஸ் பண்றோம், அப்படிதானே? காசு வாங்கியிருக்கிறோம், கொடுக்கணும், இன்ஷா அல்லாஹ் தர்றேன். என்னப்பா இன்ஷா அல்லாஹ், அது தருவியா மாட்டியா? இன்ஷா அல்லாஹ் நான் வந்துடுறாங்க, வருவியா மாட்டியா? எதை நாம செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதற்கு இன்ஷா அல்லாஹ் சொல்றோம். எதை செய்யக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்றோம். எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ அதற்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் நாடினால் என்று எந்த ஒண்ணும் இல்லை, என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, நான் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைத்து அந்த காரியத்தை முடிப்பேன் என்பதனுடைய அர்த்தம் தான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினால் அது நடந்து தீரும். இன்ஷா அல்லாஹ் என் மகளுக்கு கல்யாணம் நடக்கும், இன்ஷா அல்லாஹ் என் பையன் வெளிநாட்டுக்கு போவான், இன்ஷா அல்லாஹ் எனக்கு வேலை கிடைக்கும், இன்ஷா அல்லாஹ் நான் நல்லா வாழ்வேன் நாளைக்கு அப்படின்னு எதிர்காலத்தை பற்றிய ஒரு ஆதரவு வைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்கின்ற ஒரு துஆ அது. அப்ப இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில நாம கொண்டு வரணும். இன்ஷா அல்லாஹ்ன்னு சொல்லாம எதுக்கு எடுத்தாலும் நான் பண்ணிடுவேன், ஏதோ நான் முடிச்சிருவேன், நான் அதை செஞ்சு காட்டிடுவேன், நான் என்ன நான் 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 என்ன செய்ய முடியும் நம்மால சொல்லுங்க? அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல், அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல், அவன் நம்மை இயக்க வைக்காமல் நம்மால் என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. நம்ம இடத்துல நம்ம நினைக்கிறோம் நம்ம உடல்ல தான் எல்லா பார்ட்ஸும் இருக்குது, நம்ம உடல்ல தான் எல்லா உறுப்புகளும் இருக்கிறது. ஆனா அந்த உறுப்புகள் அனைத்தும் நம்ம கண்ட்ரோல்லையா இருக்குது? ஒரு ஆளை கூப்பிட்டு நீங்க கையை தூக்குன்னு சொன்னா கையை தூக்கிடுவீங்க, கையை தூக்கிடுவாரு. காலை தூக்குன்னா காலை தூக்குவாரு, தலையை ஆட்டுன்னா தலையை ஆட்டிடுவாரு. ஏன் அவர்கிட்ட கேட்டா, நான் தான் என்னுடைய கண்ட்ரோல், என் தலை என் கை என் காலு, நான் ஆட்டுவேன் எல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? உன் கண்ட்ரோல்ல தான்ப்பா இருக்குது கை, உன் கண்ட்ரோல்ல தான் உன் தலை இருக்குது, உன் கண்ட்ரோல்ல தான் உன் கால் இருக்குது, வேற ஒண்ணும் செய்ய வேணாம். உனக்கு உள்ள ஒரு ஹார்ட்னு ஒண்ணு இருக்க உள்ள, அதை ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் நிப்பாட்டி வை பாப்போமே, உன்னால முடியுதா? இதெல்லாம் வெளியில உள்ள உறுப்பு தான். உன் உள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு ஒரு 2 நிமிஷம் அது வந்து வேலை செய்யாம கொஞ்ச நேரம் அமைதியா ரெஸ்ட் கொடுப்பாப்போம். அல்லது ஒரு 2 நிமிஷம் கூட அடிக்க வை பார்ப்போம், உன்னால முடியுமா? நம்மளால முடியுமா?
ஏன் என்கிட்டதான் இருக்குது ஹார்ட்? இல்ல, உன்கிட்டதான் உன்னுடைய உடல்ல தான் எல்லாம் இருந்தாலும் அதனுடைய பிடிமானம், மூக்கணாங்கயிறு, அதனுடைய ஆற்றல், பவர் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அந்த பவரை கொண்டு ஒரு சொடக் உன் ஹார்ட்டை ஒரு நிமிஷம் நிப்பாட்டினா உன் உயிர் போச்சு, காலி. ஒரு நாள் உன்னுடைய சிறுநீரகம் பழுதாகி உள்ள இருக்கிற கழிவு வெளியே வரலன்னு சொன்னா நம்ம காலி. டயாலிசிஸ் அது இதுன்னு போய் அறுத்து வேலை செஞ்சு முடிஞ்சது கதை. நவுது பில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லா காரியம், எந்த ஒரு காரியம் செய்ய நினைத்தாலும் இன்ஷா அல்லாஹ்வை நாம் பயன்படுத்துவோம். அதை நல்ல நம்பிக்கையான நல்ல காரியங்களுக்கு நாம் பயன்படுத்துவோமாக என்று சொல்லி, ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ், நீ ஒரு செயலை செய்ய முடிவெடுத்து விட்டால் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வை என்று அல்லாஹ் சொல்கின்றான். தவக்குல் வச்சிட்டியா, முடிஞ்சது, உன் வேலை முடிஞ்சது, அல்லாஹ் பாத்துக்குவான் அந்த வேலையை. எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இன்ஷா அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை புரிந்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இதை பின்பற்றி வாழ்வோமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.